உசுரே நீ தானே அப்படின்ட்டு பாடலை தேட்டரில் கேட்டு வைபானவங்க சில பேர் தேட்டருக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஓட்டியில் வந்தப்பறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து ஏமாந்தவங்க நிறையா பேர் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் ஐடியில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நிறைய பேர் அடிச்சிட்டு இருந்தாங்க. பிக்கஸ்ட் ஸ்கேம் ஆஃப் 2024 அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன டவுட்னா, இந்த படம் வந்து தியேட்டரில் நிறைய பேர் பார்த்தாச்சு, பாசிட்டிவாக தான் பேசினாங்க.
ஆ ஆமாம். ம் ம்
யாரும் காசு கொடுத்துலாம் பேசலை, காசு வாங்கிட்டு பேசலை. எனக்கு தெரிஞ்சு ஜென்யூனாக வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி ரைட்டு.
தியேட்டரில் வந்த படம் வந்து நிறைய, இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, நிறைய படங்கள் வந்து ஓடிடி வரும்போது அடி வாங்குற கேட்டகரி இருக்குது. தியேட்டரில் அப்ரிஷியேட் பண்ணி ஓடிடியில் வந்து அதில் அந்த மாதிரி அங்கேயும் வின்னாகி இங்கேயும் வின்னாகிறது வந்து பெரிய, அது ஒரு பெரிய சவாலாக இருக்குன்னு வச்சுக்கோமே.
ம்
அங்கே ரோஸ்ட் ஆகி இங்கே அதை விட ரோஸ்ட் ஆகுறதுன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதில் வந்து ஒரு படம் ரீசெண்டாக மாட்டுச்சு, நம்ம கூட ரியாக்ஷன் வீடியோ போட்டிருந்தோம்.
எல்லா இடத்துலையும் இது மென்ஷன் பண்ணி விட்டுரு. சரி ரைட்டு.
இப்போ இது வந்து எதனால் அப்படி நடக்குது, எதனால் வந்து நம்ம தனியாக பார்க்கையில் ஒரு க்ரௌடோட பார்க்கும்போது நமக்கு அந்த வைப் ஓட்டிக்குது, தனியாக பார்க்கும்போது ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ.
சரி ரைட்டு. எனக்கு ஒரு பாயிண்ட் தோணுது, ஏன் வந்து ஓடிடியில் அடிக்கிறாங்க அப்படின்றது. ஏன்னா வந்து தேட்டரில் நம்ம அதிகமாக என்ஜாய் பண்ணுறது வந்து ஹைலைட் மூமெண்ட்ஸ். கதையை அதையும் தாண்டி வந்து தேட்டர் அந்த மக்களோட உட்காந்து பார்க்கும்போது அந்த பாட்லேயோ ஒரு ஃபைட்லேயோ அந்த ஹைலைட் மூமெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு ஆஹா நம்மளும் கத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் வந்து நம்ம ஓடிடியில் உட்காந்து பார்க்கும்போது அது கனெக்டடாகவே இருக்காது. என்னடா கதை ஒரு பக்கம் போகுது, பாட்டு ஒரு பக்கம் போகுது அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுத்துரும்ல.
அது உண்மைதான். அது தியேட்டருக்குன்னு டெடிக்கேட்டாக எழுதுகிற படங்கள் என்ன பண்ணுவாங்க, தியேட்டருக்குன்னு மொமெண்ட்ஸுக்காக எழுதுவாங்க. இந்த இடத்துல நம்ம இது பண்ணோம்னா இங்கே கூஸ்பம் மூமெண்ட் அவனுக்கு வரும், கை தட்டுவான், இந்த இடத்துல வந்து சிரிப்பான், இந்த இடத்துல வந்து அழுகுவான் அப்படின்ட்டு நினச்சி நினச்சி எழுதியிருப்பாங்க.
ம்
அது தியேட்டருன்னு மட்டும் யோசிச்சு எழுதுறதுனால இன்னைக்கு வந்து அதை வேற மாதிரி பண்ணணும். அது ஒரு சவாலாகவே எடுத்துகிட்டு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும். சும்மா வந்து ஒரு நோட்டீஸாக சொல்லிட்டு கூடாது. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி, இது அவங்களுக்கு மட்டும் தான் பிடிக்கும்.
குழந்தைகள் கொண்டாடும் வெற்றி.
குழந்தைகள் கொண்டாடும் வெற்றி, பொண்டாட்டி இருக்கிறவன் கொண்டாடும் வெற்றி, அப்பா அம்மா இறந்தவன் கொண்டாடும் வெற்றி, அப்படி இப்படிலாம் வந்து சொல்லிட்டுருக்காங்க. ஏஜ் வைஸாக வந்து அது பெருகிறது ஒரு பக்கம், அது அது ஆடியன்ஸாக வந்து அது மெச்சூர்டு கண்டென்ட்டு அதை பொறுத்து வந்து அது மாறும். சென்சார்டு சர்டிஃபிகேட் பொறுத்து அது மாறும்.
ம்
பட் இது வந்து ஒரு படத்தோட எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். தியேட்டருக்கெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது, ஓடிடியில் பார்க்கும்போது வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது. நமக்கு அந்த ஃபீல் வரல, அந்த ஹை கிடைக்கலன்னா அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில.
அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அது நிறைய படங்கள் நம்ம தமிழில் அப்படி தான் மாட்டிக்குது.
ஆ
மற்ற படங்கள் பார்த்தோம்னா ஹாலிவுட் அது இதுன்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஆக்ஷன் படமே வச்சுக்கோமே, நல்லா பரபரன்னு ரேசியான ஒரு ஸ்க்ரீன் பிளேல இருக்கிற ஒரு ஆக்ஷன் படம் வச்சுக்குவோம். அது வந்து தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்கையில பிரம்மாண்டமாக இருக்கும் அவன் பண்ணுற விஷுவல் எஃபெக்ட்ஸுக்கு எல்லாமே. அங்கே கத்துறாங்க கத்தலைங்கிற, இப்போ நான் டெட்பூல் வந்து தியேட்டர் போய் பாட்டு வந்தேன்.
ம்
இந்த படம் வந்து நான் ஒரு சும்மா ஒரு ஓடிடியில் ஏதோ ரிலீஸ் ஆகும்போது பார்த்தேன்னா எனக்கு அதே ஹை கிடைக்கும்.
ம்
ஏன் அதனால அந்த பிரம்மாண்டத்தை வந்து அங்கேயே ஃபீல் பண்ண முடியுது.
ரைட்டிங்லேயும் சரி விஷுவலாகவும் சரி அந்த இதை வந்து கொடுத்துருக்காங்க.
நம்ம தமிழில் என்ன பண்ணுறாங்க, ரைட்டிங்காகவும் சரி, இந்த ஹையெல்லாம் வந்து தியேட்டர் அந்த மூமெண்ட்ஸ் மட்டும் நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய ஆக்டரோட படமாக இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்போ அவங்க ஃபேன்ஸை மனசில் வச்சு எழுதுறாங்க, அதெல்லாம் ஒரு ஓகே, அதெல்லாம் ஓகே. ஆனால் இதை வந்து நம்ம ஓடிடியில் பார்க்கும்போது நம்ம ஃபேன் எத்தனை ஃபேன்ஸ் நம்ம கூட இருப்பானுங்க. தனியாக நம்ம ஃபோனில் பார்த்துட்டு இருக்கலாம், லேப்டாப்பில் பார்த்துட்டு இருக்கலாம், தனியாக டிவியில் பார்த்துட்டு இருக்கலாம்.
கிடையாது, தனியாக தான் பார்க்கணும்.
பட் அந்த டைமில் வந்து நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அதனால தான் வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த மாதிரி இதுக்கு மட்டும் இல்லை, டான் படத்துக்கு நடந்துச்சு.
டாக்டருக்கு நடந்துச்சு. டாக்டரே வந்து எல்லா தேட்டரில் குலுங்கி குலுங்கி சிரிச்சாங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது என்ன பெருசாக காமெடி ஒன்றும் ஒட்டல, என்ன சைலண்டாக போகுது படம்ன்ற பேச்சுக்களும் அடிபட்டுச்சு.
அது இன்னும் டாக்டர் படத்தோட காமெடியாகவும் சரி, அது ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா ஒர்க் ஆகிற ஒரு டைப் படம். ரெண்டாவது பார்க்கையில காமெடியாக வந்து பெரிய, பட் அதுவே பெரிய சவால் தானே வச்சுக்கல.
பெருசாக இருக்காது,
இன்றைக்கி வந்து சிரிக்க வைக்கிறதுலாம் ரொம்ப ஈஸிலாம் கிடையாது.
சாதாரண விஷயமும் கிடையாது இப்போ உள்ள காலகட்டத்தில்.
இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த மாதிரி இந்த சும்மா வந்து கேகாக வந்து தனியாக பண்ணிடுவாங்க, ஃபில்லர் காமெடியாக பண்ணிட்டுருப்பாங்க.
ம் ம்
இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கதை ஒரு போக்கில் போயிட்டுருக்கும், இங்கே அந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாது.
காமெடி ட்ராக் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். ம் இல்லை கதை போயிட்டு இருக்கு, என்னடா சிரிக்கிற அப்படின்னு.
பொண்ணில் அடிச்சு விரட்டி விட்டுருவானுங்க, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஆமாம், பாட்டு வச்சாலே அடிக்கிறானுங்கன்னா அப்போ அதை யோசிச்சுப்பாரு.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போது இங்கே என்ன மேட்ருனா, இன்னைக்கு அது அந்த ஒரு தடவை சிரிக்க வைக்கிறதே வந்து உனக்கு ஒரு அந்த படம் வந்து லாஞ்சிவிட்டிக்காக யோசிக்கிறோங்கிற ஒரு மேட்ரு.
ம்
லாஞ்சிவிட்டியாக நிலச்சிருக்கணும், நம்ம 10 வருஷம் கழிச்சும் படம் பார்க்கணுங்கிறதுலாம் வேற மேட்ரு. இன்னைக்கு உன் பிளேட்டில் இருக்குங்கிற பட்சத்தில் வந்து இது பார்த்துட்டு இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இப்போ உனக்கு டேஸ்ட்டாக ஃபீல் ஆகிறது பெரிய விஷயம். அப்போ தான் நீ அதை யோசிக்கணும். இப்போ அது வந்து ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம் போகுதுங்கிறப்போ இப்போ வேரியஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குங்க. தியேட்டர் விட்டால் ஓடிடி, ஓடிடி இல்லாதவங்களுக்கு டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்ட்டு நிறைய ஆப்ஷன் இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து அங்கே வந்து ஒரு நீடு இருக்குல்ல, நம்ம கூட்டத்தோடு இருந்தால் தான் பார்க்க முடியும், அவங்க சிரிச்சா நம்ம சிரிப்பு வருங்கிற ஒரு நிலைமை வந்து அதை ரிலே பண்ணி எழுதக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் சரிங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இப்போ ராயன் பக்கம் வந்தோம் அப்படின்னா இப்போ அதை வந்து ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, நம்மளும் வந்து படத்தை பார்த்துட்டோம்.
ம்
எந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடிக்கிறாங்க அப்படின்ற ஒன்று இருக்குது. இப்போ அந்த படத்தில் என்ன ஒர்க் அவுட் ஆகாமல் அதை டேக் பண்ணி என்னடா இதை போய் ஹிட்டுன்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதான் கேட்குறேன்.
ம் இல்லை ராயன் நான் ப்ரெடிக்ட் பண்ணேன்.
அதுதான் என்ன விஷயங்களுக்கு அடிக்கிறாங்க, என்ன அதில் சரியில்லை அப்படின்றதான் கேட்குறேன்.
அதில் வந்து ரொம்ப ரஷ்டான ஒரு எழுத்து ரைட்டிங்காக இருந்தது.
ம்
எனக்கு அப்போலே ஃபீல் ஆச்சு. அதுக்காக என்டர்டெயின் பண்ணலன்னு சொல்ல எனக்கு, ஏன்னா இங்கே அந்த படம் என்டர்டெயின் பண்ணுச்சு, ஓகே, இதுக்கு ரொம்ப போட்டு யோசிச்சு நம்ம ஆராய வேணாம், இப்போ பிடிக்காம போயிருங்கிறக்காக நான் அதுவும் ஆராயலை.
ம் ம் ம்
பட் எனக்கு அதில் தோணுன விஷயங்கள் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து வளர்ந்த ஒரு அண்ணன், அண்ணன் மேலே மரியாதை இருக்குது. எஸ்ஜே சூர்யா மாதிரி ஒரு ஆள் வந்து டக்குன்னு வந்து பேசும்போது டக்குன்னு மனசு மாறிடுறானுங்க ரெண்டு பேரும். உன்னை வேலைக்கு போகணும்னு சொன்னது ஒரு குத்தமாக வீட்டில் வந்து அது எத்தனை பேர் சொல்லுவாங்க, அதுக்காக வந்து உன் அண்ணனை கொல்ற லெவலுக்கு போவேங்கிறது இந்த லாஜிக் தான் வலிமையில் கூட இருந்தது. உடனே வந்து டக்கு டக்குன்னு மாறுற மாதிரி வீட்டில் ஒரு ப்ரெஷர் இருக்கட்டும், அதெல்லாம் ஓகே. இதுக்காக வந்து உன்னோட ரிலேஷனை வந்து நீ கொல்ற லெவலுக்கு போவேங்கிறது ஏற்கும்படியே இல்லை. அப்படி பண்ணலாம், அது வேற விஷயம். இப்போ
அதனால் அதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசனாக வேறு ஏதாவது கொண்டு போயிருந்துருக்கலாம்.
பொல்லாதவன் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ ஆமாம், எங்கள் அண்ணன் வந்து என்ன இது பண்ண மாட்டாங்க, என்ன மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காப்புல, இன்னொன்று வந்து வெளியில் வந்து மரியாதை தரதில்லை, அப்படி ஒரு விஷயங்கள்.
ஆமாம்
அது அந்த கேங்குக்கு அப்படி ஒரு விஷயம், அதுக்கான கதை தனியாக இருக்கும்.
ஆமாம், ஒரு ரஷ்டாக தெரியுது, ரொம்ப வேகப்படுத்தி பண்ண மாதிரி இருக்குது.
இதில் வந்து பெருசாக சொந்தத்துக்குள்ள நடக்கிற ஆ
அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு கேரக்டராகவே வந்து நிறைய விஷயத்துல லேக் ஆச்சு. அபர்ணா பாலமுரளி கேரக்டர் இருக்காங்களே, அவங்க தான் விரும்பி தான் லவ் பண்ணி எல்லாம் பண்ணிப்பாங்க, கல்யாணம்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து
அவன் ரத்தத்துல பிறந்த குழந்தை எனக்கு வேணாண்ணே அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
ஏ மென்டலு
என்னடா பண்ற?
அந்த மாதிரி இந்த படம் வந்து ஒரு சில இடங்களில் ஒர்க் ஆச்சு, எல்லாம் ஒத்துக்கிறேன். அது ரஹ்மான் சாரோட மியூசிக்கு, அந்த பிரபுதேவாவோட கொரியோகிராஃபியில் அந்த அடங்காத சூழல் எல்லாம் பயங்கரமாக தான் இருந்தது, கிராஞ்சராக இருந்துச்சு தியேட்டரில் பார்க்கும்போது. பட் ஓடிடின்னு வரும்போது இதை தனியாக பார்க்குறோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வரதான் செய்யுது.
எனக்கு என்ன இடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வராகவனே திருப்பி அதே மாதிரியான ஒரு கேரக்டர்ல வந்து கொடுக்குறீங்க பில்டப் ஏத்துறதுக்குன்னு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதான் பண்ணியிருப்பார் தனுஷ்க்கு வந்து, அப்பன் வந்து அந்த வயசுல அப்படி பண்ணவன், சின்ன வயசுல என்கிட்ட வரும்போது ஒரு கொலை பண்ணான், அதுக்கப்புறம் அவன் தங்கச்சியை கிண்டல் பண்ணான், இன்னும் ஒரு கொலை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் தான் ஏற்றுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணது தான் செல்வராகவன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் சாகும்போது கூட அவன் உன்னை என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அவரோட கேரக்டராகவும் அவர் சரியா எழுதலையோ, அவருக்கு ஏதாவது புதுசாக ஒன்று பண்ணி எங்கள் அண்ணன் இல்லைப்பா பில்டப் மட்டும் இல்லை அவரும் வேற ஏதாவது பண்ணுவார். சாணி காகிதத்தில் எப்படி நம்ம ஒரு செல்வராகவனை பார்த்தோமோ அந்த மாதிரி இதில் பார்க்க போறோம்னு நம்பி போனவங்களுக்கு அதுலேயுமே கூட ஒரு வித்தியாசமா ஒரு ஃபன்னி ஒரு ரோலை ஒன்று பண்ணியிருப்பாரு.
மார்க் ஆண்டனியில் கூட வித்தியாசமாக தான் பண்ணியிருப்பாரு, ஒரு ஃபன்னி ரோல் தான் பண்ணியிருப்பாரு.
கடைசியில் அவருக்கு தான் பார்ட் 2 இருக்கிற மாதிரியே லீட்லாம் வர முடிப்பாங்க.
ஆமாம்,
இப்போ இதுல தனுஷும் வந்து புதுசாக அண்ணனை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாம். நான் வந்து சாணி காகிதம் பார்த்த மாதிரி இதில் பார்க்க போறேன், அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ரோல் இருக்குன்னு நினச்சி போனவனுக்கு நிறைய ஏமாற்றமா இருந்துச்சு. சத்தியம் படமும் ஒர்க் ஆச்சுங்க.
படமாக உங்களுக்கு ஒர்க் ஆச்சு, அதை ஒத்துக்கணும்.
நான் பிரித்து பேசினா இப்போ ஓடிடியில் பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் பார்ப்பான், என்ன கேரக்டர் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பான்.
இதுதான் கம்ப்ளைண்ட்ஸாக இருக்குது.
இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிபடும்ல, இவர் எதுக்கு இருக்கிறாரு, எதுக்கு பில்டப் ஏற்றுறாருன்ற விஷயம். தேட்டர்லாம் பார்க்கும்போது ரைட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இந்த பேசுவோம். ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் அந்த என்னடா கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுல.
தியேட்ரிக்கல் மூமெண்ட்ஸ் வந்து ஓடிடிக்கு ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மில் போகும்போது அது ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம் ம்
எனக்கு அங்கேயே லாஜிக் தோணுச்சு. பட் ஓடிடியில் அது இன்னும் உறுத்துதோ அப்படின்னு அதை பொறுமையாக உட்காந்து நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்கு.
நமக்கு தெரிஞ்சிரும்ல, மிஸ்டேக்ஸ் என்னன்றது தெரிஞ்சிரும்ல. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தனியாக உட்காந்து பார்க்கும்போது எப்படி நம்ம வந்து தேட்டரில் பயங்கரமாக ஓடிச்சு அப்படி இப்படின்னு சொன்னாலுமே ஓடிடி வந்ததுக்கப்புறம் பல அடிகள் வாங்குற படங்கள் வந்து இங்கே இருக்குது. இதே மாதிரி ராயன் மட்டும் இல்லாமல் நிறையா படங்கள் இந்த மாதிரி அடி வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது இப்போ நிறைய சொல்லலாம். டான் இருக்குது, டாக்டர் கூட ஒரு சில இதெல்லாம் வந்துச்சு தான்.
விஜய் படங்கள் முக்கால்வாசி அப்படி தான் இருக்கும். நம்ம தேட்டரில் வந்து ஒரு ஹைப்பாக விஜய் ரசிகர்கள் எல்லாமே கொண்டாடினாலுமே ஓடிடி வந்ததுக்கப்புறம் பெருசாக நமக்கு வந்து இருக்காது.
அது மாஸ் ஹீரோஸ்க்குன்னு தியேட்டருக்கெல்லாம் எழுதும்போது அந்த விஷயம் தானே வந்துடுது.
ஆமாம், ரஜினி படங்களுக்கு நடக்கும். ஆனால் கமல் படங்களுக்கு அப்படி நடக்காது. கமல் படங்கள் தேட்டரில் பெருசாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வெளியில் ஓடிடியில்
இல்லை, அதெல்லாம் நீங்கள் முன்னாடி பேசிட்டு இருக்கீங்க. இப்போ மாதிரி நம்ம ஓடிடிங்கிற ஸ்ட்ரீமிங் ஏராவில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இருக்கப்போ அது விக்ரம்ல தான் கவுண்ட் ஆகும் எனக்கு தெரிஞ்சு.
அப்படி பார்த்தாலுமே கமல் படங்களுக்கு தேட்டர்லையும் கொண்டாடுவாங்க. ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் அவருக்கு மட்டும் வேற மாதிரி நடக்கும். இவர் இப்படி இந்த சீனில் இப்படி பண்ணியிருக்காரு தெரியுமா, இந்த சீனில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமான்ற மாதிரி.
இல்லை, அது கணிக்க முடியாதுங்க. இப்போ கமல் சாரே வந்து ஒரு கமர்ஷியல் ரூட்டு தான் போகிறாப்புலங்கிற மாதிரி தெரியுது.
ஆ ம் வர போன படத்தை பார்த்தா
ஆக்ஷன் படங்கள். ஆமாம், இந்தியன் இல்லை விக்ரம்லேருந்தே பார்த்தோம்னா ஒரு ஆக்ஷன் இதுக்குள்ளே தான் வர்றாரு அவர், ஃபிட்டாக வர்றாரு.
கமர்ஷியல். ம்.
அப்படிங்கிறப்போ இது வந்து ஓடிடிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து.
அவர் படங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இப்போ?
முன்னாடி பேசுனீங்க, அது அது வேற காலகட்டம். இப்போ வந்து நீங்கள் சொல்கிற டிவியில் போட்டதுக்கு அப்புறம் லேட்டாக வந்து 10 வருஷம் கழிச்சு கொண்டாடுவாங்க, அந்த மேட்டரில் நம்ம பேசலை.
ம். ம்.
நம்ம சொல்கிறது வந்து ரெண்டு அவைலபிலிட்டி இருக்குது, புரியுதா உங்களுக்கு? ஒரு மாதமோ இல்லை 3 மாதம் கழிச்சு உங்களுக்கு ஓடிடின்னு ஒரு பிளாட்ஃபார்மில் வரும்போது அங்கே ஏன் ரிசப்ஷன் வேறையாக இருக்குங்கிறது தான் இங்கே பாயிண்ட்டு.
ம்.
இப்போது விக்ரமாக இருக்கட்டும், இந்தியனாக இருக்கட்டும், ஜான்ராவை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் அதுக்குள்ளே பேரியர்ஸ் சப்ஜான்ரா எடுத்து போகிற படம்லாம்.
ம்.
விக்ரம் வந்து கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் பேக்கேஜான ஒரு படம், ஒரு ஆக்ஷன் ஸ்டோரி டெல்லிங் நரேட்டிவ்ல போகிற படம். இந்தியன் பார்த்துக்கிட்டோம்னா ஏதோ சமூக கருத்து சொல்ல வர்ற ஒரு ஆக்ஷன் ஜான்ரா, அந்த ஆக்ஷன் பொலிட்டிக்கல் ஜான்ராக்குள்ளே வர்ற ஒரு படம் தான். ரெண்டுக்கும் வந்து ஓடிடியில் வரும்போது அந்த கிரிட்டிக்ஸ் வேற வேறையா மாறுதில்ல, அதுதான் வந்து இங்கே பாயிண்ட்டு. வெறும் தியேட்ரிக்கல் மூமெண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி விக்ரம்க்கு எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவ்லாம் வரல ஓடிடியில் வரும்போது.
வரல. இப்போ வந்து ஆடு ஜீவிதத்துக்கு அப்படி தானேங்க, தேட்டர்லேயும் நல்லா போச்சு, ஓடிடிலையும் நல்லா போச்சு.
இன்னொன்று சிவகார்த்திகேயனோட மாவீரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தியேட்டரில் மிக்ஸ்டு ரிவ்யூ வந்துச்சு.
ஆமாம்
ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பாராட்டினாங்க எல்லாரும், படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குன்னு.
ஆமாம், உண்மையிலுமே நிறையா பேர்
இன்னும் இது வந்து ரெண்டு விஷயமா மாறுது. இப்போ தியேட்டருக்குன்னு எழுதும்போது இன்டர்வலுக்கு ஒரு ஹை பாயிண்ட் யோசிக்கணும், கரெக்டாக? நீங்கள் அதுக்கப்புறம் பிரேக் எடுத்துகிட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு படத்தை பார்ப்பீங்க. இது ஒரே ஸ்ட்ரெச்சில் பார்த்துலாம் ஓடிடியில் ஃபுல். உங்களுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் கிடையாது. நீ பாஸ் பண்ணி எந்திரிச்சு தண்ணி குடிக்க போறியா, சாப்பிட போறியா, அது ஒரு ஹாஃபு. அதுக்கப்புறம் மீதி படம் பார்க்குற. இல்லை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஒரு வாரம் வச்சு பார்த்தாலும் சரி, உனக்கு படம் வந்து
அந்த ஹைப்பில் வந்து மாறாதுல்ல.
லிட்டரலி வந்து அந்த படம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது ஓடிடியில் வரும்போது, புரியுதா?
நம்ம எப்படி பார்க்குறோன்றது நம்ம முடிவெடுக்கிறது தான்.
நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. இப்போ தேட்டருக்கு போனீங்கன்னா அங்கே வந்து சுற்றி உள்ள அட்மாஸ்பியர் முடிவு பண்ணுது. தேட்டருக்காரன் வந்து ஒன்று ப்ரொஜெக்டில் பிரைட்னஸ் கம்மியாக வச்சு போடலாம், சவுண்டு கம்மியாக வச்சு போடலாம், இல்லை ஏதாவது குழந்தை வந்து பக்கத்தில் அழுதுட்டு இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பசங்க வந்து ஏதாவது அமைதியான படம் ஏதாவது கலக்கு போவதையார் காமெடி பண்ணிட்டுருப்பானுங்க, ஸ்டாண்டப் காமெடி என்ன அந்த ஆகிறது ட்ரை பண்ணிட்டுருப்பாங்க,
சவுண்டு கம்மியாக இருக்கும், ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆமாம், பண்ணுவாங்க. தன்னை ஒரு ஆளுமையாக நினைத்து கொண்டு அங்கே ஒன்று கத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் கவுண்டர் பண்ணிட்டுருப்பாங்க, போட்டுட்ருப்பாங்க.
ஆ
பக்கத்தில் வந்து ஒருத்தன் ஃபோனை வச்சு பேசி உங்களை லவுடராக பேசி அதை கவனிக்க விடாமல் பண்ணிட்டுருப்பான்.
ப்ரோ சீட்டு எங்கே ப்ரோ இருக்குன்னு தேடிட்டு ஒருத்தன் வருவான் லைட் அடிச்சுட்டு.
ஆமாம், இவ்வளோ விஷயங்கள் வந்து தேட்டரில் வந்து உங்களை வேறு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது.
டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு.
பட் என்ன சொல்கிறதுனா முழுக்க முழுக்க அது வந்து மற்றவங்கள சார்ந்தும் இருக்குது தியேட்டரில் பார்க்கும்போது.
ம்.
ஆனால் ஓடிடியில் பார்க்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்கள் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. நீங்கள் வேணும்னா பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு லிட்ரலி ஆப்ஷனுங்கிறப்போ உங்களோட அணுகுமுறையே வந்து எனக்கு தெரிஞ்சு அதில் பொறுமையாக இருக்கும். இதில் ரஷ்ஷாக இதுக்குள்ளே டைம் போகணும் அது இதுன்ட்டு ஒரு விஷயங்கள் இருக்கும்ல, பரபரன்னு இருக்கும்ல.
ம்.
இதில் பொறுமையாக இருக்குங்கிறப்போ உங்களுக்கு டைம் எடுத்து அதை பார்க்கும்போது அது அப்படி ஒரு ரிசல்ட் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, தேட்டரில் நீங்கள் கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸில் ஒருத்தன் பார்த்துட்டு ஒரு ரிவ்யூ கொடுத்துருப்பான். அதை பார்த்துட்டு இவன் தேட்டரில் மிக்ஸ் பண்ண ஒருத்தன் இருப்பான், இவன் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க படம் சூப்பராக இருக்குமோ அப்படின்ட்டு ஓட்டில் பார்க்கும்போது சுமாராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
இப்போ இது இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் ஓடிடியில் நம்ம பார்க்கறதுக்கும் தேட்டரில் பார்க்கறதுக்கான பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அப்போ வந்து கிரியேட்டராக அவங்க எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மட்டும் எழுதாம ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் ஒர்க் ஆகிற மாதிரி என்னென்ன கவனிக்க போடுறாங்களோ அதெல்லாம் வந்து திருத்திக்கிட்டு அந்த மாதிரி எழுதுனா மட்டும்தான் பிரச்சனை வராமல் இருக்கும்.
எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் ஒர்க் ஆகிற மாதிரி யோசிக்கணும். ஃப்ரேம் பை ஃப்ரேம் பாஸ் பண்ணி அந்த படத்தை டீகோட் பண்ணி அடிக்கிற அளவுக்கு லாஜிக் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குங்கிறப்போ கண்டிப்பாக அதுக்காக உழைக்கணும்.
ஆமாம்
தியேட்டரை வந்து தியேட்டருக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸை எப்படி நீங்கள் கன்சிடர் பண்ணி எழுதுறீங்க, அந்த மாதிரி ஓடிடியும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கன்சிடர் பண்ணி எழுதி தான் ஆகணும். ஏன்னா இப்போ தியேட்டருக்காரன் நல்லா இருக்கணும்னா இப்போ ஓடிடியில் உங்கள்கிட்ட காசு கொடுத்து வாங்குறாள், அவன் நல்லா இருக்கக்கூடாதா?
ஆமாம், கிட்டத்தட்ட எவ்வளோ 600 ரூவா 700 ரூவா, அது எல்லா பிளாட்ஃபார்முக்கும் போட்டால் அதுவே 3000 4000 ரூபா வருது.
ஆமாம்,
இப்போ அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ஒருத்தன் வந்து படத்தை பார்க்குறான் அப்படின்ற போது அவங்களுக்கும் நீங்கள் சேர்த்து உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னான்.
கட்டாயம் இருக்கு. ஒரு ஹை மூமெண்ட்டாக இன்டர்வலில் வந்தே ஆகணும், கிளைமேக்ஸில் இங்கே இருக்கணும், அப்படி இப்படின்ட்டு எழுதுனா அது எனக்கு தெரிஞ்சு தேட்டருக்கு அப்படி தான் எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கதைக்கு எந்த இடத்துல அது ஹை தேவை, இந்த இடத்துல இருக்கணும், இது தியேட்டர்லேயும் இப்படி தான் இருக்கணும், ஓடிடிலையும் அதே ஃபீல் தான் வரணுங்கிற மாதிரி எழுதுனா பெட்டராக இருக்கும்.
இல்லை, இப்போ தேட்டரில் பார்க்குற ஆடியன்ஸே மாறிட்டாங்கன்னு தான் சொல்ல வரேன். அந்த தேட்டரிக்கல் அவ்வளோ கத்தணும், இந்த முக்கியமாக இந்த பில்டப் சீன்லாம் அதிகமாக இப்போ கம்மியாகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ வந்து கதைக்கு ஏற்ற மாதிரி தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த ப்ரிவிலேஜ்லாம் வந்து விஜய் அஜித்தோட முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்.
அது
அடுத்த வர ஆர்டிஸ்டுக்கு வந்து அப்படி பார்க்கறதில்ல, கதை என்ன அப்படின்றதா உட்காந்து பார்க்குறாங்க.
ஆமாம்,
அப்போ வந்து ஓடிடிக்கு இன்னும் கொஞ்சம் மெனக்கெடல் பண்ண வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும்.
அப்போ பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்த படங்களுக்கு வரும். ஏன்னா வந்து இப்போ வரக்கூடிய படங்களுக்கு அவங்க அடிக்கிறத பார்த்தாலே
அது ரிவ்யூஸ் மட்டும் வச்சு எடுத்து பண்ணுவாங்களான்னு தெரியல. ஓடிடியில் வந்து இதனால ஒரு விஷயம் வந்து
இல்லை, கண்டிப்பாக ஒரு விவாதம் கண்டிப்பாக வரும் இல்லையா? இப்போ அடுத்தடுத்து வந்து இப்போல்லாம் வந்து ஓடிடிக்காண்டியே படம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க ஓடிடி நிறுவனம் வந்து இப்போ கேட்குது இல்லை டேரக்டர்ஸ்ட்டை.
ஆ ம். இப்போ நான் உனக்கு என்ன நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து எத்தனை சீரீஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருப்பேன், அனிமேட்டடாக இருக்கட்டும்.
இப்போ வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதில் வந்து அவன் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஸ்கிரிப்டாகவும் சரி, ஆர்டிஸ்டிக்காகவும் சரி, கலையாக வந்து ஆமாம், தியேட்டரில் பார்த்தோன்னா இது ஹைலைட்டாக தான் இருக்கும்.
எனக்கு அங்கே என்கேஜிங்காக இருக்குது. நான் தேட்டருக்கு எப்படி ஒரு இன்னும் ஹைலைட்டடாக இருக்குது. இதை பார்க்கும்போதெல்லாம் ஃபோனை கீழே போட்டு போகிறேன்டா நான் அந்த மாதிரிலாம் எனக்கு தோணுது.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த அளவுக்கு ரிசர்வ்டாக நம்ம ஊர்லேயும் வந்து நம்ம தமிழில் வந்து அந்த மாதிரி ரைட்டிங் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ஏன்னா மலையாள படங்கள்லாம் அப்படி தானே இருக்குது. மலையாள படங்களை வந்து தேட்டர்லையும் கொண்டாடுறாங்க, ஓடிடி வந்தப்பறம் இன்னும் கொண்டாடுறாங்க. அந்த
இல்லை, மலையாள படங்களே இருக்குது, இந்த மாதிரி கேஸ்லாம் இருக்குது.
இல்லை இருக்கு.
ம்.
ஆனால் இப்போ பிரேமலு தேட்டரில் கொண்டாடினாங்க, ஓடிடிலையும் கொண்டாடினாங்க.
இப்போ கோவிட் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோமே, உங்கள் படம் வந்து முன்னாடி இருந்ததை விட ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வந்து ரொம்ப லாக்டவுனில் போகுதுன்னு ஒரு சும்மா ஒரு ஹைப்போதட்டிக்கலாக சொல்கிறேன்.
ம்
நீ வரணும்னு ஆசைப்படுறியா அப்போ அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு அந்த மாதிரி ஒரு நிலமை வருதுன்னா அப்போ அந்த படங்களை வந்து நீங்கள் ரொம்ப நாள் தேக்கியும் வைக்க முடியாது தியேட்டருக்காக.
ம்.
ஆனால் தியேட்டருக்காக தான் எழுதிருக்கீங்கிறப்போ அந்த படம் ஓடிடிக்கு தான் வந்தாகணுங்கிற ஒரு நிலைமை தள்ளப்படும் போது என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்தாகணும்.
அப்போது கொடுத்தாகணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரைட்டிங்கும் பண்ணியிருக்கணும்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
அப்படி பண்ணால் தானே சூரரை போட்டுடலாம்.
ஆமாம், அது எங்கே பார்த்தாலும் ஒர்க் ஆகிற படங்கள் தான் வந்து.
ம்.
இதை தியேட்டருக்குள்ள விட்டுருக்கலாமேங்கிற ஃபீல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் உடன்பாடே கிடையாது. எங்கே பார்த்தாலும் வந்து அது நல்லா இருக்கணும் அந்த படம்.
மகானும் அப்படி தான் ஓடிடி தான் வந்துச்சு, கொண்டாடப்பட்டுச்சு.
ஆமாம்.
சார்பட்டா ஓடிடி வந்துச்சு, கொண்டாடப்பட்டுச்சு.
இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தா கூட அந்த அளவுக்கு ரெகக்னிஷன் கிடச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல.
ஆமாம், ஓடிடி வந்ததுக்கப்புறம் தான் எங்கே போன இப்போ விக்ரம் சொல்கிறாருங்க மேடை ஏறி, நான் மகான், நான் இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கேன், மகான் தான் எங்கே போனாலும் வந்து என்னை வந்து ரெகனைஸ் பண்ணி கத்துறாங்க அப்படின்ட்டு.
ம். கத்துனாங்க, அதர் ஸ்டேட்டில் வந்து அதை ப்ரைஸ் பண்ணி பேசினாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ஓடிடி ஒரு பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணியிருக்கு. அதுக்காகவாது நம்ம கண்டிப்பாக அதை ப்ரோத்சாகணும்.
அப்போ தேட்டரையும் தாண்டி நீங்கள் ஓடிடிக்கு நிறைய உழைப்புகள் போட வேண்டியது இருக்கு.
ஒன்றும் இல்லைங்க, எங்கே பார்த்தாலும் அவன் வந்து
ரைட்டிங்கில் தான்டா இருக்கு அப்படிங்கிறீங்களா?
ஒன்றும் பண்ண வேணாம்டா, ஒழுங்கா எழுதுடா அப்படிங்கிறீங்களா?
ஒழுங்கா நம்ம சும்மா வந்து இப்போ எக்ஸ்பீரியன்ஸு ஃபேன்ஸு கொண்டாடணும், மக்கள் வந்து தியேட்டர் வந்து ஜாலியாக பார்த்துட்டு போகணுங்கிற மூடில் அந்த உடச்சிட்டு வெளில வந்து முடிஞ்சு.
இதெல்லாம் 2005 2010லயே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வந்து அது இப்போ இவ்வளோ அவைலபிலிட்டி யூடியூப்ல ரோஸ்ட்னு ஒரு கேட்டகரி வந்துகிட்டு இருக்கு. எப்படா வா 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 வான்னு வெயிட் பண்ணிருக்கானுங்க மில்க் பண்ணுறதுக்கு.
ஓடிடியில் வந்தா போதும், ஃப்ரேம் பை ஃப்ரேமா பிரிச்சு அடிக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது என்ன என்ன ஜான்ரா வேணால் பண்ணட்டும், ஆக்ஷன் பண்ணட்டும், ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக கூட ஒரு ஃபீல் குட்டாக கூட பண்ணட்டும். ஆனால் அது வந்து இங்கேயே ஒர்க் ஆகணும். அவ்வளோதான், அவ்வளோதான் மேட்ரு. இல்லைன்னா ஒரு தேட்டர் கொடுக்குறீங்களா, ஓடிடி விற்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். அவன் பாவம் இல்லை,
ஓடிடிக்கு அனுப்பாத, தேட்டருக்கு வசூலோட வச்சுக்க அப்படின்ட்டு.
அவன் பாவம் இல்லை. அப்புறம்
ஆனா அப்படியும் பண்ண முடியாது. இப்போ தேட்டரை விட ஓடிடிலேயே நிறைய நல்ல ரேட்டுக்கு வந்து வித்துறாங்க படத்தை.
ம் பிஸ்னஸ் இருக்குன்னு பிஸ்னஸ் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்போ அதுக்கும் உழைக்கணும்ல.
இப்போ வந்து படம் ஓடுதோ இல்லையோ அதுக்கு முன்னாடியே பிஸ்னஸா அது இதாகுதுல்ல. உட்காந்து வருது நல்லா.
அதான் சொல்கிறேன்.
சரி ரைட்டு, இனிமே அதை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இனி வர படங்கள் வந்து ஓடிடிலையும் நல்லா பேர் வாங்குற அளவுக்கு அந்த ரைட்டிங்ல இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ரிவ்யூவாக பார்க்கக்கூடாது நான் விரும்புகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஃப்டர் ஓடிடி, பிஃபோர் ஓடிடிங்கிற
அந்த விவாதமே இங்கே வராத அளவுக்கு அந்த ரைட்டிங்லையும் ஸ்க்ரீன் பிளேலையும் எழுதுனாங்க அப்படின்னா இன்னும் கொண்டாடப்படும். நிறைய படங்களும் மகாராஜா மாதிரியான படங்கள் எப்படி உலக அளவுக்கு போய் இதாகுதோ
எனக்கு தெரிஞ்சு இது வெளியே. ஆமாம், குளோபல் ரெகக்னிஷன் வந்து ஓடிடி வந்தப்ப தான் கிடச்சது.
அப்போ வந்து அந்த ரைட்டிங்லாம் அவங்க கொண்டு போயிருக்கிறாங்க. எல்லா ஆடியன்ஸுக்கும் போய் சேர்ற மாதிரியான ரைட்டிங் வந்து கொண்டு போயிருக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி எல்லா படத்தையும் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேட்டரில் கிடைக்காத ரெகனைசேஷன் கூட ஓடிடியில் கிடச்சி உங்களுக்கு பேர் வாங்கி தரும்.
கண்டிப்பாக.
அதை வந்து இனிமேல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான டாபிக்ல வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then உங்களை வந்து நாங்கள் ரெண்டு பேருமே விடைபெறோம். Okay, tata, bye bye.
Bye bye.